அன்பான கிறிஸ்துவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வேதாகமத்தில் இருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம். எஸ்தர் அப்படிங்கிற அந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேதாகமத்தில் இருக்கிறதுல ஒரு சில சிக்கல்கள் வந்து ஒரு சில பேர் பார்க்குறாங்க. என்னென்னா அதில் தேவன் கடவுள் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு வார்த்தையும் இல்லை. அதனால இந்த புத்தகத்தை வேதாகமத்தில் வைக்கலாமா வேண்டாமாங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாமே வந்து இருந்தது. இப்போ இந்த புத்தகம் வேதாகமத்தில் இருக்கக்கூடிய இந்த எஸ்தர் அப்படிங்கிற புத்தகத்தை பற்றி நம்ம இடத்துல பேசுகிறதுக்கு போதகராக இருக்கக்கூடிய டாக்டர் அகஸ்டின் ஆறுமுகம் அவங்க நம்ம மத்தியில் இருக்கிறாங்க. வணக்கம். அவங்க அண்ணனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அண்ணன் வந்து ஒரு கிருபை வேதாகம திருச்சபை அப்படிங்கிற ஒரு திருச்சபையில் போதகராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேதாகம கல்லூரியில் அவங்க பேராசிரியராகவும் பணிபுரிகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட விதத்தில் எனக்கு வந்து ரொம்ப என்னை வந்து ஆண்டவர்களாக நடத்தின ஒரு நபர், டிசைப்ளர், மென்டர் அப்படி சொல்லி சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து இன்றைக்கி நம்ம சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இப்போது அண்ணன்கிட்ட கேட்கலாம். அண்ணன் வந்து இப்போ இந்த எஸ்தர் அப்படிங்கிற புத்தகம், இந்த எஸ்தர் அப்படிங்கிற புத்தகத்தில் இந்த கடவுள் அப்படிங்கிறது வந்து நம்ம கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். முதலாவது இந்த எஸ்தர் அப்படிங்கிற இந்த புத்தகம் பழைய ஏற்பாட்டில் வைக்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் என்ன?
வேதாகமத்தில் ரெண்டு புத்தகம்தான் பெண்களுடைய பேரில் இருக்குது.
ம்
ஒன்று ரூத் புத்தகம், இன்னொன்று எஸ்தர் புத்தகம்.
ம்
எஸ்தர் புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக ஆண்டவர் எப்படி தமது ஜனங்களை கடினமான சூழ்நிலைகளில் அல்லது அவர்கள் ஆண்டவருக்கு ஏற்றவண்ணமாக நடக்காத சூழ்நிலையிலும் அவர் ஆபிரகாம் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராக அவர்களை எவ்வாறு பாதுகாத்தார் அப்படின்றத சொல்கிறதுக்கு.
ம் ம் ஓகே.
அது மாத்திரம் இல்லாமல் பூரிம்னு ஒரு பண்டிகை வந்து இஸ்ரேல் ஜனங்களால் கொண்டாடப்படுகிற ஒரு பண்டிகை.
ம் ம் ம்
அதற்கான பின்னணியை அன்னைக்கு இருந்த ஜனங்களுக்கு விவரிக்கிறதுக்கு இந்த ரெண்டு முக்கியமான காரணத்துக்காக அது எழுதப்பட்டது.
ஓகே. இதில் வந்து ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னீங்க, என்ன அப்படின்னா, அந்த இஸ்ரவேல் மக்கள் வந்து கடவுளுக்கு கீழ்ப்படியாது இருக்கிற சூழ்நிலையிலையும் கூட கடவுள் அவங்கள வந்து அவங்க மேல் கிருபை உள்ளவராக இருக்கிறாரு, அவங்க பாதுகாத்தாருன்னு சொல்லி சொன்னீங்க. எந்த நிலையில் வந்து அவங்க கடவுளை வந்து இந்த எஸ்தர் புத்தகத்தில் கீழ்ப்படியாத ஒரு நிலையை பார்க்குறோம்?
இப்போ அவங்க இருக்கிற இடம் வந்து பெர்சிய அரசாங்கத்திற்கு கீழே இருக்காங்க.
ம்
அதுக்கு காரணமே என்ன அப்படின்னா அவங்களுடைய பாவத்தினுடைய விளைவினால தான்.
ம்
நமக்கு தெரியும், ராஜாக்களுக்கு பின்பாக, குறிப்பாக சாலமனுக்கு பின்பாக ராஜ்யம் ரெண்டாக பிரியுது.
ம் ம்
அதுக்கப்புறம் வடக்கு ராஜ்யம் தெற்கு ராஜ்யம் சொல்லி பிரியுது.
ஆமாம்.
அதில் வடக்கு ராஜ்யமானது 722 BCயில் அசிரியர்கள் வந்து சிறைப்பிடிச்சிட்டு போகிறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த சமயத்தில் ஏசாயா ஏற்கனவே எச்சரிக்கிறார். யாரை? யூதா என்று அழைக்கப்படுகிற சதன் பாட்டில் இருந்த ரெண்டு கோத்திரங்கள்.
ம் ஆமாம்.
பாருங்கள், உங்கள் சகோதரர்கள் வந்து கீழ்ப்படியாவினால் சிறையிருப்புக்கு போயிட்டாங்க, நீங்கள் மனம் திரும்பலைன்னா உங்களுக்கு இதுதான் நடக்கும்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக அறிவிக்கிறார்.
ம் ம்.
ஆனாலும் அவங்க மனம் திரும்ப மாதிரி இல்லை, அவங்க தங்களுடைய பாவ வழிகளில் தொடர்றாங்க.